இதுவும் பேப்பர் ஒயிட் தான்.
அது அது இதெல்லாம் இதெல்லாம் அது அதாவது சார் இதெல்லாம்
அதான் மைனூட்டாக ஒரு விஷயம் பண்ணோம் இல்லைங்களா?
பட் அந்த நான் சில டைம்
நீங்க அவர் அவர் சின்ன வயசுலாம் பண்ற அதை சொல்லாரு, அதெல்லாம் நீங்க பண்ணல. இதெல்லாம் தான் அவனுடைய சாமர்த்தியம். இது நிற்கிறது பார்த்தீங்களா?
இல்லை, அந்த டிப் எடுக்கிறது தான்.
இது ஒரு செகண்டை விட்டேன்னா இது மேலே தெரியாது எனக்கு.
கண்டிப்பாக
அது இவ்வளவு வெட்டு பேப்பர்ல அந்த பர்டிகுலர் ஏரியா மட்டும் எப்படி நிறுத்துறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்க செய்யும் போது பார்க்கணும். அதுதான்
இல்லை, அந்த காம்போசிஷன் நல்லா இருக்கும், பேலன்ஸ் அந்த லைட்டிங்
அது பேப்பர் இதெல்லாம் என்ன ஒன்று பேப்பர்
இது ஒரு செப்பியா டோனில் பண்ணோம்.
இதெல்லாம் ஒன்று பேப்பர் செகண்டை கை வச்சா போயிடுது. அதை இந்த படமெல்லாம் இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பண்ணால் இது பண்ண முடியாது. அப்படின்னு முடிச்சாதான் செய்வார் கரெக்டாக.
ஃப்ரேமை சட்டிலாக பண்ணி
அதுக்கப்புறம் பண்ணாது. உலகமாக குற்றம் இல்லை. அது இல்லைன்னா அது இல்லைன்னா பாட்டு உயிர் இருக்காது. என்ன எப்பவுமே கிரே லைட் வந்து பின்னாடி ப்ளூ டோன் லைட் வரும்போது இங்கே கிக்கர் ப்ளூ லைட் வந்துச்சு இல்லை, இங்கே கிக்கர் கொடுத்தாச்சு இல்லையா, இங்கேயும் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னா இதோட ரிஃப்ளெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் வரும் இல்லையா? அது கொஞ்சம் ஒரு poetic licence by painter licence பா கொடுக்கப்பா.
அதான்
இது இது அவமானப்பட நம்ம தப்பு பண்ணிருக்கோம் இல்லையா? இதுல வந்து என்ன விஷயம்னா யாரும் சொல்லி கொடுக்காம வளர்ந்துருந்தாங்க. அப்பவே பேப்பர் ஒயிட் அப்போ பேப்பர் இது பண்ணிருக்கு. அப்புறம் வந்து ஒரே ஸ்ட்ரோக்கில் அடிச்சு போட்டான்.
அது வெறும் மீன் வந்து எழுந்து சொல்லுவாங்க
நான் கொடுத்து பேரு மாடான்னு அவன் தான் முழுக்கெல்லாம்
பாஸ் பண்ணிட்டு
வேற அப்புறம்
இங்கே இருக்கிற விஷயம் அப்படியே இதுவாக இருந்ததா?
Et elle se regarde.
ஒரு ரெடி அளவா ஸ்மைல். அதுக்கப்புறம் இந்த ஊரில் வந்து போலீஸ்காரங்க ஒரு பட்டையாக தொப்பி வச்சுருப்பாங்க. அந்த தொப்பி வைக்க போலீஸ் நான் இந்த ஊரில் வந்து வரைஞ்ச ஓவியம் இது. அப்புறம் அந்த காலத்தில் செல்வா மேன்ஷன் வந்து பத்து மணி நேரம் என்னுடைய இந்த புக்கிலேயே வந்து ஹையஸ்ட் டைம் வந்து பத்து மணி நேரம் வரைஞ்ச ஓவியம் இதுதான். அந்த ஓவியங்கள் ராஜ்குமார் சபையை கேட்டு பாருங்க, இது வரைய முடியுமா கேட்டு பாருங்க. ஸ்பாட்டில் உட்காந்து வரைகிறது அவ்வளோ கஷ்டம். காலையில் சன்லைட்டுக்கு முன்னாடி உட்காந்து ஸ்கெட்ச் போட்டு I think இருபத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் மூணு மணி நேரம் உங்கள் ஊரில் வரைஞ்ச ஓவியம். அதான் அந்த தம்பி ஒருத்தர் சிவப்பு சட்டை போட்டுக்க பிறந்துட்டான், மூணு வயசு பையனாக இருந்திருக்கான்னு நினைக்கிறேன். மூணு வயசு பையனாக இருக்கும்போது நான் இந்த ஊரில் வந்து வரைஞ்ச ஓவியம் இது. அதுக்கப்புறம் இந்த ஊரில் வந்து போலீஸ்காரங்க ஒரு பட்டையாக தொப்பி வச்சுருப்பாங்க. அந்த தொப்பி வைக்க போலீஸ்காரன் பார்த்தா எனக்கு காமெடியாக தெரியும். அப்புறம் என்னென்னா அவங்க யா யாருமே நம்ம ஊர் போலீஸ்காரங்க கெடுபிடி பண்ணுறதோ லஞ்சம் வாங்குறதோ மிரட்டல இது பண்ண மாட்டாங்க. பாவம் அப்புறம் இருப்பாங்க இந்த ஊர் போலீஸ்காரங்க. அவங்க யார் திட்டியே நான் பார்த்துடல. அப்படி எல்லா தெருமே வந்து ஸ்கேலில் வச்சு கோடு போட்ட மாதிரி எல்லா தெருவும் இங்கே ஆரம்பித்தா கடைசி வரைக்கும் போகும். திருமணம் கடைசி வரைக்கும் போகும். அந்த குறுக்கெல்லாம் வீடுகளே இருக்காது. அந்த மாதிரி பிரமாதமாக அங்கே கட்டியிருக்காங்க. அப்புறம் ஓவியங்களை பற்றி சொல்லணும் வரும்போது இவன் வந்து நம்ம ஏழுமலை ஓவியம் வந்து ரொம்ப பெருமையாக என்னென்னா, நம்ம செய்ய முடியாத விஷயத்த ஒருத்தர் பண்ணுறான்னா அவன் மேலே நமக்கு பொறாமை இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இவன் மேலே எனக்கு பொறாமை இருக்கும், சந்தோஷம். ஏன்னு கேட்டால் இது இந்த டைப் ஒர்க்கு இனிமேல் நான் பண்ண முடியாது. அப்புறம் என்ன பண்ணிட்டேன், சாமர்த்தியமாக வீட்டில் ப்ளூ நிறையா கிடைக்கும் போது எல்லா பிள்ளையும் ப்ளூ தான் ஜாஸ்தி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளூ கிரே தான் ஜாஸ்தி இருக்குது, வேறு கலர் காணும், மஞ்சளே காணும். மஞ்சளை தேட, மஞ்சள் ஆரஞ்சு தேட வேண்டியிருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, பாக்கியெல்லாம் எல்லாமே. பட் உலகமே பாருங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகம் மொத்தத்துலேயே அது ப்ளூ கலர் ஜாஸ்தி இருக்குது. நீங்கள் ஃப்ளைட்டில் போய் பாருங்கள், ப்ளூ ஜா இது உலகம் பூரா ப்ளூவாக தெரியும். ஸ்கை ப்ளூ, அதே சீ ப்ளூவாக இருக்கும். நீ டிஸ்டன்ஸ் போக எல்லாம் ப்ளூ டோன் தான் தெரியும். அது மாதிரி எல்லாமே தெரிஞ்சுதான் அவன் எல்லாமே ப்ளூ தான் ப்ரிடாமினெண்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயும் ப்ளூ வரைஞ்சிருக்கான். என்ன என்ன வேடிக்கைன்னா, இந்த டைப் நான் வரைய முடியாது. பட் இவங்கெல்லாம் கிளவர் ஃபெலோஸ். கிளவர் ஃபெலோஸ்னால் சாமர்த்தியமாக போய் தஞ்சாவூர் இப்போ ஒரு படம் காட்டினா எங்கடா இது வரைஞ்சி கேட்டேன்னா, அந்த திருவண்ணாமலை கோயில் வாசப்படின்னு சொன்னான். அந்த வாசப்படி பார்த்தோன்னா பயங்கர ஷாக் எனக்கு. வாசப்படியில் நாம் வேறு மாதிரி வரைஞ்சோமே, இவன் இப்படி வரைஞ்சிருக்கானே, நீ பயங்கர ஷாக் எனக்கு. மதுரை கோயிலில் வரையும் போது இப்போ இவன் ஒரு படம் காட்டுறேன், இந்த ஓவியங்கள்லேயே வந்து இவன் இவன் இந்த பிறவிலேயே வரைய முடியாது. இவன் தம்பி ராஜ்குமார் சபதியும் பிரமாண ஆர்டிஸ்ட், அவங்களாம் நான் கம்மியாக சொல்ல மாட்டேன், மிகச்சிறந்த ஓவியர்கள். நான் வந்து கையெடுத்து கும்பிட்ற ஓவியர்கள். ஆனால் அவன் என்ன குட்டிக்காரன் போட்டாலும் காலையில் எட்டு மணிக்கு உட்காந்து, ஒரு இருபது வயசு பையன் காலையில் எட்டு மணிக்கு உட்காந்து சாயங்காலம் நாலு மணிக்கு ஒரு தடவை மட்டும் ஒன்றுக்கு போயிட்டு வந்திருக்கான். இது வரைய முடியுமா சொல்லு சொல்லு ராஜ்குமார் சபதி, நீயே சொல்லுக்கண்ணா. அப்படியே பத்து மணி நேரம்டா அது வரைய முடியுமா? நீ அங்கேருந்து சவுண்டு கொடு பார்ப்பான், முடியுமா? மகனே நந்தி நீ சொல்கிறா? ஆ அப்போ இப்போ வரைஞ்சிருவியா?
அப்போ வரைய முடியாது.
நான் இந்த படத்தை வரைய முடிக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு அலை வந்திருக்கும். நானூறு அலையை மைண்டில் வச்சுக்கிட்டு வெள்ளை பெயிண்ட் கொடுக்காம, எனக்கு தெரியும் வெள்ளை பெயிண்ட், நான் வெள்ளை பெயிண்ட் வெடிக்காமல் நான் பண்ண மாஸ்டர் பீஸ் ஓவியம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
இது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். இந்த ஓவைகள் சொல்ல ராஜ்குமார் சபையை கேட்டு பாருங்க, இது வரைய முடியுமா கேட்டு பாருங்க. ஸ்பாட்டில் உட்காந்து வரைகிறது அவ்வளோ கஷ்டம். எனக்கு என்ன சந்தோஷம்னா, உங்களை எல்லாம் பார்த்ததுல அளவில்லா சந்தோஷம். இவ்வளோ பொறுமையாக வந்து நான் சொல்ல, இது உங்களுக்கு உபயோகப்படுமா படாத தெரியாது. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நான் வந்து அது நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படம் நடிச்சிருக்கிறேன். நூ எண்பத்தி ஏழு கட்டு பொண்ணுங்களை கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்து நடிச்சிருக்கிறேன். அது எல்லாமே இதுக்கு ஈக்குவல் ஆகாது. இது வந்து ஒரு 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 நாளைக்கு சாப்பாடு இன்றைக்கி ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்காந்து ஒரு பத்து பேர் suriya karthi பொண்ணு சாப்பிட்டோம்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு பதினஞ்சாயிரம் ரூபா ஆகுது. ஞாபகம் வச்சுக்க, இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் ஒரு வேளை மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு பதினஞ்சாயிரம் ரூபா ஆகுது. இந்தியா பூரா சுற்றி இந்த ஏழை பையன் வரையறதுக்கு இந்த புஸ்தகத்தை பார்த்து அத்தனை ரூபாய் வரையறதுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயம். நான் ஏன் வந்தேன்னா, நான் நடித்தேன் நான் நடித்தேன் வீடு வாங்கினேன், பசங்கள்லாம் பையாட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், கோடி கோடியாக சம்பாதிக்கலாம், அது நமக்கு தேவையே கிடையாது. ஆனால் குறைந்த தேவையோடு உயர்ந்த லட்சியத்தோடு இந்த sivakumar வாழ்ந்தானே இந்த புஸ்தகக்குள்ள இல்லையா, இதை வரைஞ்ச அந்த sivakumar தான் இன்னொரு பிறவி என்று எடுத்தால் இந்த மாதிரி ஓவியனா பார்க்கணும்னு ஆசைப்பட. ஆனால் இந்தியாவில் இல்லை.